Prabanja Sakthi TV.
Video 42. கடமை மாத இதழ் ஜூன் 2006. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Lack of unity has weakened Hindu society, Togadia. Vishwa Hindu Parishad, VHP, International General Secretary Praveen Togadia has said lack of unity in Hindu society, separated by caste barriers, has weakened it. He was addressing the fifth State Hindu Resurgence Conference organized by the VHP at Erode.
Hindu மதம் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதற்கு காரணம் ஜாதி பிரிவுகள் அல்ல, எல்லா இந்துக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் இல்லாததே காரணம்.
செய்தி: Chennai gets its first woman police commissioner. Additional Director General of Police, Latika Saran replaces R. Natraj as the 36th Chennai Police Commissioner after independence. Ms. Saran said, "I am happy that everyone has confidence in me."
Police commissioner ஆவதற்கு கடாமீசை அவசியம் இல்லை. கடமை உணர்வும் மேலே இருப்பவர்களிடம் அடகு வைக்காத நேர்மையும் இருந்தால் பெண்கள் கமிஷனர் மட்டுமல்ல, டிஜிபி பதவிக்கும் வரலாம்.
செய்தி: Switzerland gets ready for India. Indian tourists in Switzerland can get Indian food at Glacial Heights. Often you are welcomed in Hindi or Gujarati. There are a number of Indian restaurants in most major cities and Swiss International Airlines offers you desi snacks apart from Indian movies.
சுட்டெரிக்கும் வெயிலில் குளிர்ச்சியான செய்தி. படிப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், பறக்க ஆசைப்படாதீர்கள்.
செய்தி, Awards on different aspects of journalism distributed. Speaking at the Ramnath Goenka Excellence in Journalism Awards 2005-6 presentation ceremony in the capital, Prime Minister Manmohan Singh asked the media to play a constructive role by not giving voice to those who are willing to shout but to give voice to the voiceless.
என்னுடைய ஆட்சிக்கு தாளம் போடுங்கள் என்று பிரதமர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். பத்திரிகைக்காரர்கள் அப்படி நடந்திருந்தால் நம் நாட்டில் ஜனநாயகம் எப்போதோ கல்லறைக்கு போயிருக்கும்.
செய்தி, Stone axe with Indus Valley script found near Mayiladuthurai. A 3,500-year-old stone axe with the Indus Valley script has been discovered by a school teacher near Mayiladuthurai. As a strong evidence, this proves that the people of Tamil Nadu and the Indus Valley shared the same language, which can only be Dravidian and not Indo-Aryan.
Mohenjo-daro, Harappa நகரங்கள் தோன்றிய சிந்து சமவெளியில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருந்த திராவிடர்கள்தான் காலப்போக்கில் தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் ஏனைய பகுதிகளிலும் குடியேறினார்கள் என்பதற்கு இதுவும் சான்று.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. குறள், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். பொருள், எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே அந்தணர் எனப்படுவோர் ஆவர்.
மனித இனத்தில் உயர்ந்த இனம் ஆரிய இனம் என்று சொல்லும் உரிமை திருவள்ளுவருக்கு உண்டு. இந்த கருத்து தவறானது என்று சொல்லும் உரிமை நமக்கும் உண்டு. தெய்வ புலவரே ஆயினும் குற்றம் குற்றமே. திருவள்ளுவர் அந்தணன் அல்ல என்பதால் அறவோன் அல்ல என்று சொல்லிவிட முடியுமா?
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். இந்துக்களில் உயர்ந்தவர்கள் பிராமணர்கள். பிராமணர்களில் உயர்ந்தவர்கள் ஐயங்கார் அல்லது ஆச்சாரியார். இவர்கள் விஷ்ணுவை கடவுளாக வணங்கும் வைஷ்ணவ பிரிவைச் சேர்ந்தவர்கள். பிராமணர்களில் கீழ்ஜாதிக்காரர்கள் ஐயர் அல்லது சாஸ்திரி. இவர்கள் சிவனை கடவுளாக வணங்கும் சைவர்கள். காஞ்சி சங்கராச்சாரியாரை கைது செய்த போது ஐயங்கார் பலர் மகிழ்ந்தது மறுக்க முடியாத உண்மை. காரணம், சங்கராச்சாரியார் சைவ பிரிவைச் சேர்ந்தவர். காங்கிரசும் பிஜேபியும் இணைந்தால் கூட விஷ்ணுவை கடவுளாக வணங்கும் வைஷ்ணவர்களும் சிவனை கடவுளாக வணங்கும் சைவர்களும் ஒன்று சேர மாட்டார்கள். எண்ணிக்கையில் சைவர்கள் அதிகம், வைஷ்ணவர்கள் அதிக ஆற்றல் படைத்தவர்கள். நிச்சயம் இவர்களில் ஒருவர் மற்றவருக்காக விட்டு கொடுத்து ஒன்றுபட மாட்டார்கள். பிராமணர் அல்லாத இந்துக்களும் சைவம் வைஷ்ணவம் ஆகிய இரண்டு கோஷ்டிகளில் ஏதாவது ஒன்றில் சேர்ந்துதான் இந்து மதத்தை பின்பற்றுகிறார்கள். இந்த இரண்டு கோஷ்டிகளும் இணையப் போவதில்லை. இந்து மதம் ஒரே மதமாக காட்சியளிக்கப் போவதும் இல்லை.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
ஆரம்ப நாட்களில் சிகப்பு நிற ஆரியர்களும் தஸ்யூக்கள் என்று அழைக்கப்பட்ட கருப்பு நிற திராவிடர்களும் ஒரே பகுதியில் இரண்டு கூட்டமாக பிரிந்து வாழ்ந்தனர். ஆரியர்கள் இந்தியாவில் குடியேறிய போது திராவிடர்களின் சிந்து சமவெளி நாகரிகம் மறைய ஆரம்பித்து விட்டது. திராவிடர்கள் இந்தியாவின் தெற்கு பகுதியில் வாழ்க்கையை ஆரம்பித்த போது அவர்கள் வழிபட்ட சிவன் தெற்கு பகுதி கடவுள் என்ற பொருள்பட தட்சிணாமூர்த்தி ஆனான். ஆரியர்களோடு சமரசம் செய்து கொண்டு இடம்பெயராமல் வட இந்தியாவில் வாழ்ந்த திராவிடர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் யாதவர்கள். ஆரியர்களுக்கு கட்டுப்படாத திராவிடர்கள் நிஷாடர்கள் என்று அழைக்கப்பட்டனர். ஆரியர்களால் ஒதுக்கப்பட்ட ஆந்திரர்கள் திராவிட தனித்தன்மையை விட்டுக் கொடுக்கவில்லை. கிருஷ்ணா மற்றும் கோதாவரி நதிகளுக்கு இடையே உள்ள பகுதியில் அவர்கள் முதலில் குடியேறினர். திராவிட இனத்தவரான புந்திரர்கள் தற்போதுள்ள வங்காளத்திலும் பீகாரிலும் குடியேறினர். ஒரிசாவின் எல்லைப் பகுதியில் குடியேறிய சபரர்களும் திராவிடர்களே.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி காற்று மண்டலம் அட்மாஸ்பியர் ஒரு கம்பளத்தை போல் பூமியை சுற்றி கொண்டு இதை காக்கிறது. சூரியனின் ஒளி, வெப்பம் ஆகியவற்றின் தீவிரத்தை குறைப்பதோடு பல தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒளிக்கதிர்களையும் காற்று மண்டலம் உறிஞ்சி விடுவதால் தான் பூமியில் உயிர்கள் அழியாமல் வாழ்கின்றன. புவியீர்ப்பு விசையின் காரணமாக காற்று மண்டலம் பூமியை சுற்றி ஒட்டி கொண்டிருக்கிறது. சந்திரன் உட்பட மற்ற துணைக்கோளங்களுக்கு புவியீர்ப்பு விசை மிகவும் குறைவாக இருப்பதால் அவற்றை சுற்றி காற்று மண்டலம் காணப்படுவதில்லை.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. The adjectives later and latest refer to the time of occurrence. Example, I went home at 8 p.m. He came later. Do you know the latest score? Later and last are adjectives which refer to the position of the noun they qualify. The latter kings of Mughal dynasty were weak and cruel. I boarded the last bus to Madurai. Elder and eldest are adjectives used to refer to members of the same family. She is my elder sister. Rama was the eldest son of Dasaratha. Be a man of quotations. Happiness adds to one's beauty more than all cosmetics. What is beautiful need not be good. What is good is always beautiful. If beauty is power, smile is its sword.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். கர்ணா கர்ணா செய்தல், கானா கானா பாடுதல், பேச்னா பேச்னா விற்றல், கரித்னா கரித்னா வாங்குதல், தௌடுனா தௌடுனா ஓடுதல். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். My com கர் ரஹா ஹூம், my com கர் ரஹா ஹூம், நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஹம் கீத் கா ரஹே ஹைன், ஹம் கீத் கா ரஹே ஹைன், நாங்கள் பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறோம். தும் கியா பேச் ரஹே ஹோ, தும் கியா பேச் ரஹே ஹோ, நீ என்ன விற்று கொண்டிருக்கிறாய். ஆப் பல் கரீத் ரஹே ஹைன், ஆப் பல் கரீத் ரஹே ஹைன், நீங்கள் பழம் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஓ தௌட் ரஹா ஹை, ஓ தௌட் ரஹா ஹை, அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி அரசாங்கம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்துள்ளதா என்று மறுபரிசீலனை செய்யும் உரிமை உச்சநீதிமன்றத்திற்கு உண்டு. ஒரு நபர் ஆபத்தின்றி உயிரோடு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்த அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அரசுக்கு ஹேபியஸ் கார்பஸ் ஆணை பிறப்பிக்கலாம். பொதுமக்கள் நலன் கருதி எந்த ஒரு காரியத்தையும் புரொஹிபிஷன் ஆணையின் மூலம் உச்சநீதிமன்றம் தடை செய்யலாம். உச்சநீதிமன்றம் கோ வாரண்டோ ஆணை பிறப்பித்து ஒரு நிகழ்வு எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். மாண்டேமஸ் ஆணையின் மூலம் உச்சநீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யுமாறு அரசுக்கு உத்தரவிடலாம்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
மகனும் தந்தையும் மோதினால் மகனே ஜெயிக்க வேண்டும். ஏனெனில் அதில்தான் தந்தையின் வெற்றி அடங்கியிருக்கிறது.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
உஷா என்ற தேவதையை மகாராணியாக்கி இதயத்திலே ஒரு காதல் கோட்டை கட்டி அரியணையில் கொலுவீற்றிருந்தேன். 8 மாதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆனால் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அந்த காதல் கோட்டை உடைந்து நொறுங்கியது. சக்கரவர்த்தி நாடோடியானேன். இரண்டாவது முறை அவள் ஹோட்டலுக்கு வர மறுத்தபோது உடம்பிலே சுளீரென்று சவுக்கால் அடித்தது போல் இருந்தது. அவளுக்கு ஓர் ஆணுடன் ஹோட்டலுக்கு போவது ஒழுங்கீனமாக தோன்றியிருக்கலாம். அதை பற்றி நான் நினைக்கவே இல்லை. விருப்பமில்லாத பெண்ணை ஹோட்டலுக்கு கூப்பிடும் கேவலமான மனிதனா நான் என்ற கேள்வி என் மனதில் புயலாக வீசி என்னை புரட்டி எடுத்தது. இனி உஷா காலில் விழுந்தால் கூட யோசித்து விட்டுத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். எனக்கு வேறு இலாக்காவில் நிரந்தரமாக வேலை கொடுக்கப்பட்டதால் அவளை தினமும் பார்க்கும் அவசியம் ஏற்படவில்லை. பார்க்கும் போதெல்லாம் அவள் மீது வெறுப்புத்தான் அதிகமானது. அதே சமயம் அந்த வெறுப்பை நிரந்தரமாக மனதிலே நிறுத்தி வைக்க முடியவில்லை. உஷாவோடு சமாதானம் செய்து கொள்வோமா என்று பல நூறு தடவைகள் யோசித்தேன். ஆனால் அவளை நேரில் பார்க்கும்போது அந்த எண்ணம் என்னை விட்டு போய்விட்டது. காரணம், அவள் காதலில் உறுதி இல்லை. வலிய சென்று சொல்லுவிட எனக்கோ மனமில்லை. அப்படியே செய்தாலும் அதனால் எந்த நல்ல பலனும் ஏற்படாது என்றே தோன்றியது. 3 ஆண்டுகள் கழித்து உஷாவுக்கு திருமணம் என்று கேள்விப்பட்ட போது என் நெஞ்சம் படபடத்தது. நான் அவள் திருமணம் பற்றி ஏதாவது பேச வேண்டும் என்ற விருப்பத்தில் என் முன்னால் வந்து நின்றாள். நானோ எதுவுமே பேசாமல் அவளை தாண்டி போய்விட்டேன். இருக்கையில் அமர்ந்தபோது என் மேஜையின் மேல் இருந்த பேப்பரில் ஒரு சினிமா பாட்டு எழுதப்பட்டிருந்ததை பார்த்தேன். பூவரசம்பு பூத்தாச்சி பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு என்ற முழு பாட்டையும் எழுதி அங்கே வைத்தது யார்? விசாரிக்காமலே அதை கிழித்து போட்டு விட்டேன்.
அடுத்த தலைப்பு கவிதை.
முயற்சி. கடவுளின் முயற்சி மனிதனின் தோற்றம், மனிதனின் முயற்சி கடவுளின் காட்சி. முயற்சியின் முழு பலன் முயன்றதும் கிட்டுமா? எதை எதையோ படைத்த கடவுள் கடைசியில் மனிதனை படைத்தான். மனிதன் எதை எதையோ தேடினான், கடைசியில் கடவுளை கண்டான். கடவுளை உணர்ந்தவர் உலகை ஆள்கிறார். ஆற்றலை உணர்ந்து முயற்சித்தால் வெற்றி கிடைப்பது உறுதி. பரீட்சையில் தேறினால்தான் வெற்றியா? வேலை கிடைத்தால்தான் வெற்றியா? தேர்தலில் ஜெயித்தால்தான் வெற்றியா? இல்லை, நிச்சயம் இல்லை. வெற்றிக்கு முயன்றால் அதுவும் வெற்றியே. முயற்சியை வெற்றியாய் எண்ணும் மனம் எப்போது வரும்? அந்த எண்ணம் வந்துவிட்டால் மனிதன் வாழ்வெல்லாம் வெற்றிதான். தோற்றவர் வென்றவர் என்ற பிரிவில்லை. மனித குலமே முயற்சியில் இறங்கட்டும், வெற்றி வாகை சூடட்டும்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் தங்களை மதிப்பவனை, நேசிப்பவனை, தங்களின் நலனுக்காக உழைப்பவனை அவனிடம் எத்தனை குறைகள் இருந்தாலும் சமூகம் தலைவனாக ஏற்றுக்கொள்ளும். மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் கு. காமராஜ் பள்ளிக்கூட படிப்பை முழுமையாக பெறாதவர். முழுமையான வாக்கியங்களை அவர் பேசியது அபூர்வம். ஆனால் நேரு போன்ற மாமேதை இருந்த காங்கிரஸ் கட்சி காமராஜரை தனது அகில இந்திய தலைவராக ஏற்றுக்கொண்டது. ஆங்கிலமும் இந்தியும் காமராஜுக்கு சுட்டு போட்டாலும் வராது. புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை புரிந்து கொண்டார். எஸ், நோ, ரைட், ராங் என்ற ஓரிரு வார்த்தைகளை வைத்துக்கொண்டு இந்திய துணைக்கண்டத்தில் தலைவராக வலம் வந்தார். இது அவருடைய சாதனை என்று சொல்வதை விட அவருடைய மக்கள் சேவைக்கும் தலைமை பண்புகளுக்கும் சமூகம் அளித்த அங்கீகாரம் என்றே சொல்ல வேண்டும். பல்கலைக்கழக பட்டம் பெற்றவர்கள் மட்டுமே மதிக்கப்பட்ட காலத்தில் முறையான கல்வி எதுவும் இல்லாத காமராஜ் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக IAS அதிகாரிகளை வேலை வாங்கி நிர்வாகத்தை நடத்தி காட்டினார். அதற்கு காரணம் சமூகம் அவருக்கு கொடுத்த மதிப்பும் மரியாதையும் தான்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. அகமதாபாத் விமான விபத்தில் 260 பேர் உயிர் இழந்திருக்கின்றனர். இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
அகமதாபாத் விமான விபத்தில் 260 பேர் உயிரிழந்தது கடவுள் செயலா? இப்படிப்பட்ட செயல்களை செய்யும் கடவுள்கள் நமக்கு தேவையா? இப்படிப்பட்ட கடவுள்களை வணங்குவது சரியா? முற்றிலும் தவறு. அதனால் தான் சொல்கிறேன், பிரபஞ்ச சக்தியை வணங்குங்கள், இது போன்ற விபத்துகள் நடக்க மாட்டா என்று உறுதியாக சொல்கிறேன்.
கேள்வி 2. பிரபஞ்ச சக்தி நிறுவனம் 1 வீடியோவில் நீங்கள் எல்லோரும் பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தில் சேர்ந்து எலிட் உறுப்பினர்கள் ஆக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று சொல்லி இருக்கிறீர்கள்.
எலைட் உறுப்பினர் ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தில் சேர்ந்து தினமும் 64 முறை அல்லது மாதம் 2000 தடவை பிரபஞ்ச சக்தியின் பெயரை ஒரு பேப்பரில் எழுதி பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். போட்டி இல்லை என்றால் நீங்கள் எலிட் உறுப்பினராக அறிவிக்கப்படுவீர்கள்.
கேள்வி 3. காலங்களில் அவள் வசந்தம் என்ற பாடலை பாடுவீர்களா?
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம், பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. ஓ ஓ பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி. பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி. கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.